Hi, hello beautiful souls. நான் என் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும், அழகாகவும், சூப்பராகவும், செம்மையாகவும் கொண்டாடி கொண்டிருக்கிறேன். இந்த விஷயத்தை மனசில் பதிய வைங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி சிந்திக்கிறதுக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரே விஷயங்கள் வந்து திரும்ப திரும்ப நடந்துகிட்டே இருக்கா? வாழ்க்கையில் எந்த ஒரு சுவாரஸ்யமுமே இல்லை, எனக்கு வந்து இடியாப்ப சிக்கல் மாதிரி சிக்கிக்கிட்டே இருக்குது, அந்த மாதிரி இருக்கா? அப்போ நீங்கள் பண்ண வேண்டியது 4 பேரை மன்னிக்கணும்னு அர்த்தம். மன்னிக்கணும்னு சொல்லிட்டேன். யார் அந்த 4 பேர்? உங்கள் பேரண்ட்ஸால் என்ன பண்ண முடியுமோ அவங்க அதை பெஸ்ட்டாக பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு உங்களை வளர்த்துட்டாங்க. அவங்க சூழ்நிலை என்ன, அந்த நேரத்தில் அவங்க எந்தெந்த பிரச்சனையெல்லாம் சந்திச்சாங்க, இது எதுவுமே நமக்கு தெரியாதுங்க. நாம் நினைக்கலாம், அவங்க வந்து நம்மளை இப்படி வளர்த்துருக்கலாம், அப்படி வளர்த்துருக்கலாம், அதை பண்ணி கொடுத்துருக்கலாம், இதை எனக்கு வாங்கி கொடுத்துருக்கலாம், பிஸ்னஸ் இப்படி அமைச்சு கொடுத்துருக்கலாம், எனக்கு அவங்க எதுவுமே பண்ணல, என் வாழ்க்கைக்கு உகந்த மாதிரி இப்படியாச்சும் பண்ணியிருக்கலாம், எனக்கு ஒன்றுமே பண்ணல, என்கிட்ட சண்டை போட்டுகிட்டே தான் இருந்தாங்க, என் மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தாங்க, எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டாங்க, அப்படி பல மாதிரியான விஷயங்களும் வருத்தங்களும் மனசில் இருக்கும். நிறைய பேர் மனசில் இருக்குங்க. அவங்களுக்கு அந்த நேரத்தில் என்ன செய்ய முடியுமோ, எப்படிப்பட்ட வாழ்க்கையை நமக்கு அமைச்சு தரணுமோ அதை தான் அவங்க பெஸ்ட்டாக அப்படின்னு நினச்சி அதை பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க செஞ்ச பேரண்டிங் உங்களுக்கு பிடிக்குதோ இல்லை பிடிக்கலையோ, ஃபஸ்ட்டு அவங்கள மன்னிச்சுக்கோங்க. அவங்களால முடிஞ்ச அளவு உங்களை வளர்த்து ஆளாக்கி இருக்காங்க. இல்லை அதுக்காக நன்றி சொல்லணும். அவங்க உயிரோடு இருந்தாலும் சரிங்க, இல்லை அவங்க இப்போ இல்லாமல் போனாலும் சரி, மனசளவில் அவங்கள மன்னிக்கிறது முக்கியங்க. ரெண்டாவதாக நம்ம யாரை மன்னிக்கணும் அப்படின்னா, ஒரு காலத்தில் நீங்கள் வந்து ஒருத்தங்களை வந்து ரொம்ப லவ் பண்ணியிருப்பீங்க, நேசிச்சிருப்பீங்க. அது சொந்தக்காரங்களாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், உறவினர்களாக யார் வேணாலும் இருக்கலாங்க, கணவராக இருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம். ஆனால் வந்து அவங்க உங்களை வந்து எப்போ காப்பாற்றணுமோ அந்த நேரத்தில் கைவிட்டுட்டு அபேண்டன் பண்ணிவிட்டு விட்டுட்டு ஓடிருப்பாங்கங்க. பாதுகாப்பாக இருக்க வேண்டிய இடத்துல விட்டுட்டு போயிருப்பாங்க. ஒரு செல்ஃபிஷாக கூட இருந்திருப்பாங்க. அவங்கள மறக்கவும் முடியாமல், சேர்த்துக்கவும் முடியாமல் நடு நிலைமையில மாட்டிக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? நல்லா கவனமாக கேளுங்க. இவங்களையும் நீங்கள் கண்டிப்பாக மன்னிச்சே ஆகணும். திரும்பவும் இவங்கள நம்ம வாழ்க்கையில் சேர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒருத்தரை கடவுள் நம்ம வாழ்க்கையில் இருந்து வெளியில் எடுக்கிறாரு அப்படின்னா அது ஏதாவது ஒரு காரணமாக இருக்குங்க, அது நமக்கு தெரியாது. மூணாவதாக நம்ம வந்து யாரை மன்னிக்கணும் அப்படின்னு பார்த்தா, உங்களை அவமானப்படுத்தினவங்க, அசிங்கப்படுத்தினவங்க, காயப்படுத்தினவங்க, வேதனைப்படுத்தினவங்க, துக்கப்படுத்தினவங்க, இவங்களையும் நீங்கள் மன்னிச்சாகணும். இந்த அவமானங்கள், அசிங்கங்கள், காயங்கள் நம்ம சுமந்துக்கிட்டே வாழ்நாள் பூரா போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, இது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு பேக்கேஜ் சுமை மூட்டைங்க. நம்ம சுமந்துக்கிட்டே இதை போக போக என்ன ஆகுது, ஒரு டைம் அப்போது நமக்கு வந்து இதன் மூலமாக வந்து ஒரு நோயை வந்து அட்ராக்ட் பண்ணக்கூடிய, மேனிஃபெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு நாமளே பண்ணிக்கிறோங்க. அவங்களையும் நீங்கள் கண்டிப்பாக மன்னிக்கணுங்க. திரும்பவும் சொல்கிறேன், உங்களை உங்கள் வாழ்க்கையில் அவங்க சேர்த்துக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. மன்னிக்கிறது தான் இங்கே முக்கியமான ஒரு விஷயங்க. நாலாவதாக மன்னிக்கிறது யார் தெரியுமா? யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சால் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். நாலாவதாக நீங்கள் மன்னிக்க வேண்டிய ஒரு ஆள் யார் அப்படின்னா, உங்களை நீங்களே மன்னிச்சுக்கணுங்க. ஏன்னா பல விஷயத்தில் கோவமாக இருக்கும். நீங்கள் வந்து அதை ஒத்துக்கிறீங்களோ இல்லையோ எனக்கு தெரியாது. அந்த சூழ்நிலையில் நான் இப்படி பண்ணியிருக்கலாமே, நான் அந்த வயசில் அப்படி பண்ணிட்டேன், அவங்களுக்கு நான் இப்படி பண்ணிட்டேன், இதை தெரிஞ்சு பண்ணேனா தெரியாமல் பண்ணேனான்னு தெரில, இந்த விஷயத்தை இப்படி மாற்றிருந்தேன்னா இந்த மாதிரி தப்பாக போயிருக்காது, தப்பு பண்ணிட்டேன், அப்பாவை வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், அதை கொஞ்சம் நம்ம வந்து பார்த்து சரி பண்ணியிருந்துருக்கலாம். என் லைஃப்பை அம்மாவை வந்து நான் பார்த்துக்கவே இல்லை, அம்மாவை வந்து கைவிட்டுட்டேன், அம்மா நோய்வாய்ப்பட்டு இறந்து போனாங்க அனாதை ஆசிரமத்தில், என் குழந்தைங்கள சரியாக நான் வளர்த்தல, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் கில்ட்டாக நமக்குள்ளே வரும். இது வந்து நமக்கு நாமளே ஒரு வெறுப்புணர்ச்சியை வந்து நமக்கு மேலேயே வந்து வச்சுக்கிறோங்க, தெரியாமலே ஆழ் மனசில் பதிஞ்சு இருக்கும். அது என்னவா இருந்தாலும் சரிங்க, உங்கள் அப்பா அம்மாவுக்கு என்ன சொன்னேனோ அதே மாதிரி தான் உங்களுக்கும் நான் இந்த நேரத்தில் சொல்கிறேங்க. எது சரின்னு படுதோ அதை அந்த நேரம் குறித்து அந்த விஷயத்த செஞ்சுட்டீங்க. ஏற்கனவே நடந்து முடிஞ்ச ஒரு பாஸ்ட் டென்ஸு, அது ஒரு அனுபவம். இன்னைக்கு இந்த நிமிஷத்தில் நீங்கள் எதுக்கெல்லாம் வருத்தப்படுறீங்களோ அதுக்கெல்லாம் நீங்கள் உங்களை நீங்களே மன்னிச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜ் வச்சு நீங்கள் அன்னைக்கு வந்து ரியாக்ட் பண்ணிட்டீங்க, அந்த சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணிட்டீங்க. இது தப்பு இல்லைங்க. தப்புன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா சரி விடுங்க, உங்களை நீங்களே மன்னிச்சுக்கோங்க. இந்த 4 பேரை நீங்கள் மன்னிச்சு பாருங்க. பல நேரத்தில் நம்ம சிக்கிக்கிட்டு தவிச்சுக்கிட்டே இருக்கோம் இல்லையா, அமைதி இல்லாமல் எப்படி வெளியில் வர்றது எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோம் நல்ல விஷயங்களுக்காக கண் கலங்கி நிற்கும் போதெல்லாம் இந்த 4 விஷயத்தை நீங்கள் சரி பண்ணி பாருங்க. உங்களுடைய அடுத்த பெஸ்ட்டான ஒரு கதவு வந்து தன்னால் ஓப்பன் ஆகுங்க. மனசால உணர்ந்து மனசால அவங்கள மன்னிக்கணுங்க, ஆத்மாத்மமாக மன்னிக்கணும். இது ரொம்ப முக்கியங்க. எது நடந்ததோ அது யாராலையுமே மாற்ற முடியாதுங்க. நடந்தது நடந்துருச்சு. இன்னைக்கு மட்டும் தான் நம்ம கையில் இருக்குங்க. முடிஞ்சது முடிஞ்சு போச்சுங்க. இன்னைக்கு அப்படிங்கிறது ஃப்ரெஷ்ஷாக நம்ம கையில் இருக்குது. அதை நம்ம ஆள் மனசுக்கு அழுத்தமாக சொல்கிறது தான் இந்த மன்னிக்கிற ஒரு ஒர்க்குங்க. நம்ம பார்த்து <clears throat> முடிஞ்சு போச்சு, நம்ம ஆள் மனசுக்கு தெரியப்படுத்தணுங்க. இதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் இது தேவையில்லை, இதை பற்றி நினைக்க வேண்டியது இல்லை அப்படின்னு ஒரு அப்டேட் கொடுக்குறோம் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு. ஆட்டோமேட்டிக்காக நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு புதிய வாழ்க்கையை நோக்கி நம்மளை அழைச்சிட்டு போங்க. இதை சொல்லி புரிய வைக்கிறதோட அனுபவபூர்வமாக உணரணுங்க நம்ம. இதை என்னமோ மன்னிச்சிருங்க, மன்னிச்சிட்டேன் மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தைகளாக சொல்லாமல் அனுபவபூர்வமாக உணர்ந்து நம்ம சொல்லும்போது அப்போதாங்க இதனோட உண்மையான ஒரு ரிசல்ட் வந்து நம்ம பார்க்க முடியுங்க. தயவு செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நான் உங்கள் friend Hema Babu. First time I reveal my name Thank you.